அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் கட்சி மாநாட்டில் அவருடைய அம்மா பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காங்க. அது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பெரிதளவில் பகிரப்பட்டு வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி கமலா ஹாரிஸ் கட்சி மாநாட்டில் அவங்களுடைய அம்மாவை பற்றி என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் சுவாரஸ்யமான பல்வேறு தகவல்களையும் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா அதிபர் தேர்தல், அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் கட்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அந்த கட்சி மாநாட்டில் அவருடைய அம்மாவை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காங்க. அதாவது நடுத்தர குடும்ப பின்னணியில் இருந்து வர அப்படின்னு கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. பலருக்கும் கமலா ஹாரிஸ் யார் என்று அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவரினுடைய பின்புலம், அவர் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை போன்றவை பற்றி அறிந்திருக்க கிடையாது. முதன்முறையாக தன்னுடைய குடும்ப பின்னணி குறித்து பேசி தன்னை பற்றிய ஒரு முழுமையான அறிமுகத்தை மக்கள் முன்பு ஏற்படுத்தியிருக்காங்க. தன்னுடைய அம்மாவை பற்றி பேசிய அவங்க எவ்வாறு 19 வயதில் அவர் அம்மா அமெரிக்காவுக்கு வந்தாங்க அப்படின்னு, அவருடைய பெற்றோர்கள் எவ்வாறு சந்தித்து கொண்டனர், எவ்வாறு விவாகரத்து பெற்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஓக்லாந்தில் உழைக்கும் வர்க்க மக்கள் வாழும் பகுதியில் கழிந்த தன்னுடைய பால்ய காலத்தை குறித்தும் அவர் பேசியிருக்காங்க. நான் ஒரு நடுத்தர குடும்ப பின்னணியில் இருந்து வரேன். என்னுடைய அம்மா எவ்வளவு தான் செலவழிக்க வேண்டும் அப்படின்னா பட்ஜெட்டை நிர்ணயம் செய்திருப்பாங்க. அதில் தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தோம். எங்களுக்கு அந்த சூழலில் கிடைத்த அனைத்து வாய்ப்புகளையும் நாங்கள் முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு என்னுடைய அம்மா எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேற்கொண்டு பேசிய அவர் ஏன் ஒரு வழக்கறிஞராக வர ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் ஒரே ஒரு வாதத்துக்காகத்தான் வாதாடி இருக்கேன், அது மக்கள் தான் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காசாபூரில் கமலா ஹாரிஸினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, பாலத்தீன ஆதரவாளர்கள் பலரும் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பகுதிக்கு வெளியே பேரணி நடத்தி வருகின்ற சூழலில் தன்னுடைய உரையில் வெளியுறவு கொள்கை குறித்து பேசினாங்க கமலா ஹாரிஸ். தற்போது நடைபெற்று வரக்கூடிய காசா போர் குறித்து பேசிய அவங்க, பைடனும் நானும் இது குறித்து தொடர்ந்து பணியாற்றி வந்துட்டு இருக்கோம். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்றி போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போர் நிறுத்தம் குறித்து பேசினாலும் கூட இஸ்ரேல் தன்னை காத்துக்கொள்ளும் முழு திறனும் உள்ளது என்பதை உறுதி செய்த அவங்க அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல் குறித்தும் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் பாலத்தீனர்கள் தற்போது சந்தித்து கொண்டிருக்கும் சவால்கள் மன வேதனையை அளிக்கிறது அப்படின்னும் அவர் தெரிவித்தாங்க. இவரின் இந்த அறிவிப்பு பைடனின் காசா போர் குறித்த கொள்கையையே ஹாரிஸின் ஆட்சியும் பின்தொடரும் என்ற கருத்தை வெளிப்படையாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கருக்கலைப்பு தடை குறித்து கமலா ஹாரிஸ் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கைகள் தொடர்பாக தன்னுடைய உரையில் பேசிய ஹாரிஸ் மக்களின் அன்றாட தேவைகளுக்கான செலவீனத்தை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகாதார சேவை, வீட்டு வசதி மற்றும் உணவு என பல அன்றாட தேவைகளின் விலையை கட்டுப்படுத்த இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு பேசிய அவங்க பெண்களுக்கான கருக்கலைப்பு உரிமையை நிலைநாட்டுவது குறித்து தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வரும் பட்சத்தில் தேசிய அளவில் கருக்கலைப்புக்கு தடை விதிக்கப்படும் அப்படின்னு மாநாட்டில் குறிப்பிட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது 3 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட அமர்வை நியமித்தார். 50 ஆண்டுகளாக பெண்களின் இந்த உரிமையை பாதுகாத்து வந்த ரோ விசஸ் வேட் என்ற வழக்கின் தீர்ப்புக்கு எதிராக முடிவெடுத்து அந்த தீர்ப்பு செல்லாது என்று அறிவித்திருக்காங்க. இதன் விளைவாக தற்போது 22 மாகாணங்களில் கருக்கலைப்புக்கு தடை விதித்திருக்கு. அதில் 14 மாகாணங்களில் எந்த விதமான சூழல்லையும் கருக்கலைப்புக்கு அனுமதி கிடையாது. 10 மாகாணங்களில் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிய பெண்களின் கருக்கலைப்புக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப் ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வெள்ளை மாளிகைக்குள் அனுமதித்தால் ஏற்படும் பின்விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு மாநாட்டில் அவர் பேசியிருக்காங்க. அமெரிக்க நாடாளுமன்றம் கூடும் கேபிட்டல் கட்டடத்தை 2021 ஜனவரி 6 தேதி அன்று ட்ரம்ப் ஆதரவாளர்கள் தாக்கியது குறித்து பேசிய அவங்க டொனால்ட் ட்ரம்ப் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்தும் பட்டியலிட்டிருக்காங்க. குடியரசுக் கட்சியினரால் அறிமுகம் செய்யப்பட்ட ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன் திட்டம் 2025 குறித்து விமர்சனம் செய்த கமலா ஹாரிஸ், இது அமெரிக்காவை பின்னோக்கி இழுத்து செல்லும் திட்டம். ஏற்கனவே இந்த திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் கைவிட்டிருந்த போதிலும் இது ட்ரம்பின் ஆலோசகர்களால் எழுதப்பட்டது அப்படின்னும் இது அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு எதிரானது அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. கமலா ஹாரிஸின் பரப்புரையில் எதிர்காலம் மற்றும் கடந்த காலத்தின் ஒப்பீடு ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுது.
இது அவருடைய அதிபர் வேட்பாளர் ஏற்புரையிலையும் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு அம்சம் அவருடைய குடியரசுக் கட்சியின் வேட்பாளரிடம் இருந்து மட்டும் இல்லாமல் தற்போதைய அதிபர் ஜோ பைடனிடம் இருந்தும் கமலா ஹாரிஸை தனித்து காட்டுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் தனது 2024 ஜனாதிபதியாளர் வேட்பாளராக்கிய தனது கொள்கை விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கான ஒரு பக்கம் திருப்ப முயன்றிருக்கிறார். கடந்த வாரம் அவர் வரி மற்றும் உடல் நலத்துடன் தொடர்புடைய திட்டங்களை விளக்கினார். ஆனால் கமலா ஹாரிஸ் அவ்வப்போது ஊடக கவனத்தை பெற்று வந்துட்டு இருக்காங்க. ஹாரிஸ் கடந்த மாதம் 204 பில்லியன் டாலர்கள் திரட்டிய நிலையில் ட்ரம்ப் 48 பில்லியன் டாலர்கள் திரட்டினாங்க. ஹாரிஸ் ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் அவரது மீதான தாக்குதல்களை எதிர்த்தார். மேலும் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக பரந்த அளவிலான கொள்கைகளை முன்வைத்தார். ட்ரம்ப் அவருடைய தனிப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபடுவதற்கு மாற்றாக மிதமான வாக்காளர்களுடன் தொடர்பு கொள்ள மற்றும் நாட்டின் முக்கிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது அப்படின்னு ஆலோசகர்கள் சொல்லியிருக்காங்க. அரிசோனாவில் இருக்கக்கூடிய நிகழ்வில் ட்ரம்ப் தனது வரி உறுதிமொழியை மீண்டும் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை ஒப்புக்கொள்வது எதிர்பார்க்கப்படுது. அவர் ஹாரிஸ் மற்றும் பிற ஜனாதிபதி வேட்பாளர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சித்திருக்கார். இது அவரது தேர்தல் வாக்குகளை மேலும் பாதிக்கக்கூடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஹாரிஸ் 2024 ஜனாதிபதியாளர் தேர்தலுக்கான தனது வேட்புமனுவை பதிவு செய்த ஒரு நாள் கழித்து 6 போராக வாக்கெடுப்பில் உயர்ந்திருக்கார். தற்போதைய நிலவரப்படி ஹாரிஸ் ட்ரம்பை விட சில போர்க்கள மாநிலங்களில் மேலதிகமாக முன்னிலையில் வைத்திருக்காங்க. அவர் தனது பிரச்சாரத்தை மேலும் பரப்ப விரும்புகிறார். ஹாரிஸ் மற்றும் ட்ரம்பின் இடையேயான போர் இன்னும் தொடருமா என்பதில் சந்தேகமும் இருப்பதாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே சண்டை தீவிரமடைந்திருக்க நிலையில் இதே நிலைமை நீடித்தால் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். இது குறித்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 25 அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் தொடர்ச்சியாக குண்டுகள் வீசப்பட்டு வருவதாக கவலை தெரிவித்திருக்கார். ஜனநாயக கட்சியினரால் வெளியேற்றப்பட்டுவிட்ட அமெரிக்க அதிபர் இருக்க ஜோ பைடன் தற்போது கடற்கரையில் ஓய்வெடுத்து கொண்டிருப்பதாகவும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கார். தன்னை எதிர்த்து அதிபர் பதவிக்கு போட்டியிடும் கமலா ஹாரிஸ், துணை அதிபர் வேட்பாளர் டெம்போம் உடன் சேர்ந்து வாகன பேரணி நடத்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதாகவும் கூறியிருக்காரு ட்ரம்ப். மூன்றாம் உலகப் போர் நோக்கி நகரும் இந்த சூழல்ல அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது யார் என்ற கேள்வி எழுப்பியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க வரலாற்றில் முக்கியமான நாள் அப்படின்னு தெரிவித்தும் இருக்காரு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்துக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.